கஸ்தூரி திலகம் லலாட்ட பலகே வக்ஷஸ்தலே கௌஸ்துபம் நாசாக்ரே நவமௌக்திகம் கரதலே வேணும் கரே கங்கணம் சர்வாங்கே ஹரிச்சந்தனம் ச கலயன் கண்டே ச முக்தாவளி கோபஸ்திரீ பரிவேஷ்டிதோ விஜயதே கோபாலசூடாமணி. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனாசலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஹே கிருஷ்ணா கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார் ஸ்ரீவாசாதி கௌரபக்த பிருந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமோ ஹரே ராமோ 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விசேஷமான நாள். இன்னைக்கு என்னன்னா, உங்களுக்கு இன்னைக்கு நரசிம்ம சதுர்த்தி. நரசிம்ம சதுர்த்தினா நரசிம்ம பகவான் ஹிரண்யா கசிப்புவை கொல்லுக்காக வேண்டி, பக்த பிரகலாதுக்கு ஹெல்ப் பண்ணுக்காக வேண்டி அவதரித்த நாள் இது. ரொம்ப விசேஷம். இந்த லார்டு நரசிம்ம தேவருங்கிறது யாரு? அப்ப நம்ம நீங்க இதுல படிச்சிருப்பீங்க, கேசவ திருத்த நரஹரி ரூபா ஜெய ஜெகதீசகரே ஜெய ஜெயதீசகரே ஜெய ஜெகதீசகரே. அப்போ கேசவ திருத்தா யாரு? கேசவானா யாரு? கிருஷ்ணர். கேசவ திருத்தா அந்த கிருஷ்ணர் வந்து என்ன பாவத்துல வராரு? நரஹரி. நரனா மனிதன், ஹரினா லயன், சிங்கம். அப்போ சிங்கமும் அதே மாதிரி ஆள், அதாவது நர சிம்ஹா, அதான் நரசிம்மதேவர். அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? கேசவ திருத்த நரஹரி ரூபா ஜெய ஜெகதீசகரேன்னு கிருஷ்ணானோ பாடும்போது அந்த கிருஷ்ணரோட வந்து ஒரு அவதாரம் வந்து லார்ட் நரசிம்ம தேவர்னு தெரியுது. அப்போ நம்ம நரசிம்ம தேவரோட ஸ்பெஷல் என்ன? அவரு ரொம்ப ஸ்பெஷல். பக்தர்களை காக்குறதுல அவருக்கு மேல கிடையாது.
நமக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தனாலும் என்ன விதமான தடங்கல்களும் எதை இருந்தாலும் நரசிம்ம தேவர் வந்து தீர்த்து வைப்பது சுத்தமான உண்மை. ஆக்சுவலா இந்த நரசிம்ம தேவர் தான் இது தடங்கல்களை வீக்க, அதாவது விக்னேஸ்வரர்ங்கிறது வந்து ஒரிஜினல் விக்னேஸ்வரர் வந்து நரசிம்ம தேவர் தான். அது எப்படி தெரியும்? நீங்க பாத்தீங்கன்னா நம்ம பிரேயர்ல என்ன சொல்றோம்? சர்வ விக்ன விநாசகாரி ஸ்ரீ நரசிம்ம தேவுக்கு ஜெய் அப்படின்னு தானே நீங்க சொல்றீங்க. சர்வ விக்ன விநாசகாரி ஸ்ரீ நரசிம்ம தேவுக்கு ஜெய்ன்னு தான் சொல்றோம். அதே சமயத்துல கணேசர், லார்டு கணேஷாவும் அவரு விக்னேஸ்வரர் தான். ஆனா அது அவருக்கு வந்து எங்க இருந்து பவர் வருதான்? அதுலதான் பிரம்ம சமீத்தத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த விக்னேஸ்வரர் லார்டு கணேசர் கூட எங்க இருந்து எடுக்காரு அவருக்கு வேண்டிய பவரை? யத்பாத பல்லவ யுகம் வினிதாய கும்பா துவந்த்வே பிரணாம சமயே ச கணாதிராஜகா விக்னான் விகந்தும் அலம் அஸ்ய ஜகத்ரயஸ்ய கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. அந்த விக்னேஸ்வரர் யார்? கணாதி ராஜா தடங்கல்களை நீக்க வேண்டி சக்தி பெறுவதற்காக கோவிந்தனின் பாதங்களில் தன் தந்தங்கள் உள்ள தன் தலையை வைத்து வணங்கி பெறுகிறார். அந்த கிருஷ்ணரை நான் வணங்குகிறேன் அப்படின்னு பிரம்மதேவர் கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமின்னு அவர் சொல்லுதுக்கு இந்த இடத்துல அந்த விக்னேஸ்வரர் வந்து யாரு? மூல விக்னேஸ்வரர் யாரு? சர்வ விக்ன விநாசகாரி ஸ்ரீ நரசிம்ம தேவரோட வந்து இவரை வந்து வழிபடுவார். அப்ப நாம வந்து கிருஷ்ணரையோ அல்லது நரசிம்ம தேவரை வணங்கினாலே போதும்னு தெரியுது இல்லையா? நீங்க கணேசரை வணங்குங்க, அது எல்லாம் அங்கதான் போகும். நீங்க எந்த தெய்வங்களையும் வணங்குங்கோ, பிரச்சனையே கிடையாது. எந்த தெய்வங்களை நீங்க வணங்கினாலும் கடைசியில வந்து பகவத்கீதையில என்ன சொல்றாரு? எனக்கு தான் வந்து சேரும்னு சொல்றாரு. இல்லையா? அப்போ இதுல நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கோயில்ல சைத்தன்ய மகாபிரபு இருக்காரு. சைத்தன்ய மகாபிரபு யாருன்னு சொன்னேன்? ராதாராணியும் கிருஷ்ணரும் சேர்ந்த உருவம். அதாவது அது வந்து கிருஷ்ணர் தான் ராதாராணியோட மூடு, அவரோட அந்த பாவத்தை கொண்டு தோன்றினவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு. இதே ரோட்ல நீங்க நம்ம ரோடு, நம்ம கோயிலுக்கு முன்னால போன ரோட்ல அவர் வந்து போயிருக்காரு. அந்த டைம்ல ரோடா இல்ல, பாதையா இருந்தது, அதுல அவர் போயிருக்காரு. அப்ப அவரு இந்த மாதிரி சவுத் இந்தியாவுக்கு வந்து விஜயம் செய்யும் போது ஒரு இடத்துக்கு குறிப்பா போனார். அந்த இடத்துல வந்து ஒரு விசேஷ நரசிம்ம தேவர் இருக்கார். அதுக்கு பேர் வந்து பான நரசிம்மர்னு பேர். இந்த பான நரசிம்மர் வந்து எங்க இருக்குது ஆக்சுவலா? ஆந்திர பிரதேஷ்ல. எங்க இருக்குன்னா கிருஷ்ணா இங்கக்கூடிய ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மங்களகிரி இங்கக்கூடிய ஒரு மலையில, அதுல வந்து ஒரு 7 மைல், விஜயவாடால இருந்து ஒரு 7 மைல் போகணும். அப்புறம் போய் ஒரு 600 ஸ்டெப்ஸ் வந்து மேலே ஏறி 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 போய் தான் டெம்பிள் இருக்கு. நீங்க அதுல அந்த படத்துல பாக்குறீங்க. அந்த டெம்பிள்ல ஒரு விசேஷம் என்னன்னா, அந்த நரசிம்ம தேவர் வந்து ரொம்பவும் பவர்ஃபுல், ரொம்ப பவர்ஃபுல். எப்படின்னா, அவர் என்ன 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 எடுத்துக்கிறாருன்னா, பானம், பான நரசிம்மர்னு பேர் அவருக்கு. பானம்னா என்னது? நம்ம ஜாகரி, நம்ம என்ன ஜாகரின்னா என்னது? வெல்லம். வெல்லத்தையும் தண்ணியையும் மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணி தான் என்னது நம்ம வந்து அதை நைவேத்தியமா கொடுக்கும். அதுல விசேஷம் என்னன்னா, அவருக்கு வாயை நீங்க பாத்தீங்கன்னா அதுலதான் கொண்டு ஊத்துவாங்க. பிரீஸ்ட் நம்ம கொடுத்தோம்னா பிரீஸ்ட் அதில் கொண்டு ஊத்துவாரு. ஊத்துன உடனே என்ன ஆகும்? என்ன எது எவ்வளவு பெரிய இது நீங்க குடம் கொண்டு வந்தாலும் சரிதான், ஒரு சின்ன இது கொண்டு வந்தாலும் சரிதான், நீங்க அந்த இதுக்குள்ள ஆஃபர் பண்ண உடனே பாதிக்கு பாதி ஆஃபர் பண்ண உடனே நின்றோம். அதுக்கு பிறகு அப்படி அந்த வாய் ஃபுல்லாயிரும். நீங்க இப்பவும் பாருங்க, அது அதிசயம், ரொம்ப அதிசயம், மகா அதிசயம். சைத்தன்ய மகாபிரபு அங்க போய் அப்படியே ஆனந்தத்தை ஆடினார் அங்க. அப்ப அதுல அந்த பாதி அவர் எடுத்துட்டு மிச்ச பாதியை கொடுத்துருவாரு. எது பிரசாதம் நமக்கு? பாதி அவருக்கு ஊத்துனோம்னா பாதி நமக்கு பிரசாதம். சோ அப்படி இந்த நரசிம்மர் வந்து பான நரசிம்மருங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். நீங்க அந்த பக்கம் ஆந்திர பிரதேசம் நீங்க போனீங்கன்னா இந்த மங்களகிரிங்க ஒரு இடத்த பார்த்து அங்க நீங்க வந்து பாருங்க. அதுல எழுதிருக்கு, நம்ம இதுல சைத்தன்ய சரிதாமிர்தானி இருக்கு. நரசிம்மே பிரணத்தி சுதி பிரேம வேஷ கைல பிரபுர பிரபவே கோர சமத்கர கைலே ஸ்வபிரபாவே லோக சபர கரண விஸ்மயா பான நரசிம்ம ஐல பிரபு தயமயா. சைத்தன்ய மகாபிரபு அந்த பான நரசிம்மர் போய் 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 பார்த்திருக்காரு. அவரு கிருஷ்ணர் தான் இருந்தாலும் என்ன பண்ணுவாரு, அவரோட ஒரு இது என்னன்னா பக்தர்கள் எப்படி இருக்கணுங்கிறத வந்து நமக்கு சொல்லித்தரக்கிறக்காண்டி பக்தர் மாதிரி தோன்றினவர் தான் சைத்தன்ய மகாபிரபு. ஸோ அதனால அவரை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஓகே. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த நரசிம்ம தேவரோட மகிமை வந்து ரொம்ப வசதி. நீங்க பாத்தீங்கன்னா அதாவது நரசிம்மர் நான் என்ன சொன்னேன், அவரோட பக்தர்கள், கிருஷ்ண பக்தர்களோ அவரோட பக்தர்களோ வந்து ரொம்பவும் இது என்ன பண்ணிருப்பாரு, பாதுகாப்புவார். என்ன என்ன பிரச்சனை இருந்தாலும் அவர் பார்த்துடுவாரு. இந்த கதை வந்து நடந்த கதை, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால்தான் நடந்திருக்குமா இருக்கும். ஆப்பிரிக்கா கூடிய தேசத்துல அங்க ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து அந்த நரசிம்மருக்கு மேல ஒரு பெரிய ஆர்வம் ஏற்பட்டுட்டு, பக்தி, பக்தினா நிறைய பக்தி. எப்ப பார்த்தாலும் நரசிம்மர் படத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம், எப்ப பார்த்தாலும் நரசிம்மர் பற்றி தான் பாடிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு விசேஷமான பக்தர், ஒரு 8-9 வயசு தான் இருக்கும் ஆக்சுவலா. அந்த குழந்தை வந்து ஒரு நாள் என்ன ஆச்சு, அந்த அவங்க வீடு வந்து ஒரு ரோட்டுக்கு பக்கம்.
பந்து விளையாடிட்டு இருக்கும்போது அந்த பந்து வந்து என்ன ஆயிட்டுன்னா உருண்டு போய் ரோட்டுக்கு போயிடுது. அந்த ரோட்டுக்கு போனது இது தெரியாது. இது பந்தை பார்த்துட்டு நேரே ஓடிச்சா என்ன, அங்க இருந்து ஒரு பெரிய ட்ரக் வந்து ரொம்ப வேகமா வந்துட்டு இருக்கு. இது வந்து 18 வீலர்ஸ். அந்த ட்ரக் வந்துட்டு இருக்கிறதுல வந்து இது பார்க்கல, அந்த பந்தையே பார்த்துட்டு எடுத்து நேரே போய் பந்தை போய் பார்க்கும்போது இந்த ட்ரக் வந்து அப்படியே அப்படியே மோதிடுது கம்ப்ளீட்டா, அப்படியே மேல அப்படியே போயிடுது. ட்ரக்கு அவன் அப்படியே ஸ்டாப் பண்ணி பார்த்தான். ட்ரக்கு அங்கங்க எப்படியோ போய் போய் அடிச்சு பிடிச்சி எங்கேயோ போய் இங்கே நின்றுட்டு பார்த்தா குழந்தை என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னா எல்லாருக்கும் என்ன ஆச்சு, எல்லாரும் இறங்கி அங்க எல்லாரும் ஓடி வந்தாங்க. அங்க கிடக்காவா அப்படியே தூக்குனாங்க. தூக்கி உடனே ஆம்புலன்ஸை கூட்டி நேரே ஹாஸ்பிட்டல் கொண்டு போச்சு. அங்க ஹாஸ்பிட்டல்ல என்ன ஸ்பெஷல் எமர்ஜென்சில போயிருக்காங்க. எமர்ஜென்சில போயிருக்கக்கூடிய நேரத்துல அந்த டாக்டர் வந்து உடனே வந்து எமர்ஜென்சி எடுத்துட்டு என்ன பண்ண எக்ஸ்ரே எடுக்காங்க. எக்ஸ்ரே எடுத்த அப்புறம் அந்த குழந்தையோட எக்ஸ்ரே இங்க வந்து கொண்டு வா அப்படின்னு நர்ஸுக்கிட்ட கேட்க, அப்ப நர்ஸ் வந்து அந்த அந்த எக்ஸ்ரே கொண்டு போய் கொடுக்க. அப்ப எக்ஸ்ரே அவரு அதுல போட்டுட்டு படத்தை பார்த்துட்டு பார்த்துட்டு பார்க்காரு. அவருக்கு நோ, இது அந்த எக்ஸ்ரே இல்லை, நீ என்ன இப்ப நர்ஸ் நீ எனக்கு கிண்டலா பண்ற, இது அந்த எக்ஸ்ரே இல்லப்பா, இல்லம்மா வேற அந்த அந்த சரியான எக்ஸ்ரே கொண்டு வா. இல்ல சார், இதுதான் சரியான எக்ஸ்ரே. அந்த அந்த குழந்தையோட குழந்தை ஃபுல்லா கம்ப்ளீட்டா எடுத்தது. இது நம்பவே முடியல. அது நேர என்னாச்சு அவருக்கு வந்து அதுல ஒண்ணும் எந்த முறையும் இல்லை. அப்புறம் நேரே போய் அங்க எந்த அந்த குழந்தை வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல படுத்துருக்குதோ அங்க போய் டாக்டரை போய் போய் பார்க்காரு. அவர்கிட்ட கேட்கும்போது என்னம்மா நடந்தது சொல்லு, உனக்கு நீ வந்து இப்படி இப்படி வந்து இந்த 18 வீல் ட்ரக்கில் அடிபட்டு இருக்கிறியே, உனக்கு ஒன்றும் ஆகலையே, என்ன ஆச்சு, எப்படி நீ ஒண்ணுமே ஆகல, எதுவுமே ஆகலையே, இது உடம்புல எதுவுமே இது இல்லையே, என்ன ஆச்சுன்னு சொல்லும்போது அந்த குழந்தை சொல்லிச்சு, எனக்கு நரசிம்மதேவர் அப்படியே அந்த ட்ரக் வரும்போது நரசிம்மதேவர் அப்படியே தோண்டி என்னை அப்படியே பிடிச்சி சேர்த்து பிடிச்சி அப்படியே தூக்கிட்டாரு நரசிம்மதேவர். என்னம்மா சொல்லு, யாருக்குமே இதை நம்பவே முடியல. அது சொல்லுவ, அப்புறம் சொல்லுது, அப்புறம் அப்பா அம்மா எல்லாம் பக்கத்துல வராங்க, வந்து வந்து சொல்லிட்டு இருக்கு. அப்பா அம்மா அந்த அந்த நரசிம்மர் தேவரை வந்து அவர் வந்து நகத்தை வெட்டாமலே வச்சிருக்காரு, ரொம்ப நீளமா இருக்குமா அப்படின்னு அந்த அந்த குழந்தை சொல்லுது. நீங்க பாருங்க, அந்த பெரிய ஆக்சிடென்ட்ல அந்த நரசிம்ம பக்தி, அந்த அந்த பக்தர், அந்த சின்ன பக்தியை எவ்வளவு தூரத்துக்கு அப்படியே டக்குன்னு பிடிச்சி தூக்கி தூக்கி ஹெல்ப் பண்ணிருக்கான்னு பாருங்க. இதுதான் நரசிம்ம தேவர். நரசிம்ம தேவர் வந்து பக்தர்களை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி வந்த ஸ்பெஷல் அவதாரம். பக்த பிரகலாத் மட்டும் இல்ல, நம்மளையும் அதே மாதிரிதான். எந்த ஒரு கிருஷ்ண பக்தரோ நரசிம்ம பக்தரோ அதாவது விஷ்ணு பக்தரோ நாராயண பக்தரோ யாருன்னாலும் சரிதான், யாரு நரசிம்ம தேவர் வந்து அவ்வளவு தூரத்துக்கு பாதுகாக்கக்கூடியவர். அந்த அவரு தோன்றின நாள் வந்து இன்னைக்கு.
சதுர்த்தி, நரசிம்ம சதுர்த்தின்னு பேர். சரியா? அப்போ நான் ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். பிரகலாத் மகாராஜ் பற்றி. நரசிம்மதேவர் வந்ததே பெரிய ஆச்சரியம். பிரகலாத் மகாராஜ் என்ன என்ன என்னவெல்லாமோ கஷ்டப்பட்டார் இல்லையா? அதாவது கிரண்ய கசிப்பு நீங்க அதை கேட்டிருப்பீங்க, என்னென்னலாம் கஷ்டம் கொடுத்தான் இல்லையா? ஒண்ணுமே எதுவுமே ஒண்ணும் பண்ண முடியல. தீயில கூட போட்டு பார்த்தான், ஒண்ணும் பண்ண முடியாது. தலையில அங்க மலையில இருந்து வந்து கீழே இறங்கி பார்த்தான், அப்பவும் ஒண்ணும் ஆகல. அவர் வந்து அப்படியே அப்படியே கையை வச்சு தூக்கிட்டாரு. அப்ப என்னவெல்லாம பண்ணிட்டு கடைசியில என்ன போய் என்ன ஆகுறாரு? அவ்வளவு கோபம் வருது. பண்ண இதெல்லாம் வந்து நரசிம்மர் வந்து கோபத்துல என்ன பண்ணாரு, தூண்ல இருந்து வந்து வந்து தோன்றாரு. அப்ப தோன்றி அந்த கிரண்ய கசிப்பு வந்து வதம் பண்ணாரு. அவருக்கு குடலை அப்படியே கிழிச்சி கிழிச்சி அப்படியே கிழிச்சி நகத்தை வச்சு கிழிச்சி அந்த வெளியும் இல்லாம உள்ளேயும் இல்லாம அந்த அரண்மனைக்கு நடுப்பாகத்துல வச்சு அவருக்கு அவர் எதுவும் அதுவும் இல்லை. அது எதுல வச்சிருக்காரு? தரையில வைக்கல, ஆகாயத்துல வைக்கல, அவரை மடியில வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஒரு நிறைய இந்த மாதிரிப்பட்ட அந்த அந்த இதை வந்து இந்த யார் கிரண்ய கசிப்பு வந்து வரம் கேட்டுப்பட்டான். அதை அவ்வளோத்தையும் நிறைவேற்றுவ மாதிரி கடைசியில் அப்படியே அந்த நகத்தால கிழிச்சி அந்த குடல் எடுத்து அப்படியே அப்படியே மாலையா போட்டுட்டு அப்படியே உக்கிரகம். அவரோட கோபம் வந்து தாங்க முடியாம அந்த அண்ட சராசரங்கள் எல்லாம் அப்படியே அப்படியே அதிருது. அவ்வளவு தூரத்துக்கு ஹீட், ஒரே ஏகப்பட்டமான வெப்பம். யாரு என்ன பண்ணணும்னு முடியாது. அப்ப அங்க வந்து சிவபெருமான் இருக்காரு, அதே மாதிரி பிரம்மதேவர் நிக்கிறாரு, லட்சுமி தேவியும் அதே மாதிரி அவங்க எல்லாம் நிறைய அவ்வளவு தேவர்கள் எல்லாம் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நரசிம்ம இந்த என்ன கிரண்யகசிப்பை கொன்னு போட்டது அப்படி. ஆனா அவர் கோபம் வந்து விக்ரம், அந்த உக்கிரம் இறங்காம அப்படியே நிக்காரு. அப்போ சிவபெருமான் சொல்லுவாரு, இந்த உக்கிரத்தை தனிச்சாகணுமே, நான் ஆடினாலே அண்ட சராசரம் ஆகாது, இந்த நரசிம்ம தேவர் ஆடினா என்னவெல்லாம் எத்தனை உலகங்கள் எல்லாம் ஆடுதே, இதை எந்த குறைச்சி ஆகணுமே அப்படின்ட்டு என்ன சொல்லுவாரு. முதல்ல வந்து என்ன பண்ணுவாரு, லாடு அதை பிரம்மதேவர்கிட்ட சொல்லுவாரு, பிரம்மா நீதானே அந்த அந்த என்ன அந்த அந்த வரத்தை கொடுத்து அந்த அந்த கிரண்யகசிப்புக்கு வரத்தை கொடுத்து கடைசியில வந்து நரசிம்ம தேவரே இந்த மாதிரி வர வேண்டியது வந்து நீ கொடுத்ததுனால தானே நீ போய் சாந்தப்படுத்து அப்படின்னு பிரம்மதேவர்கிட்ட சொன்னா, பிரம்மதேவர் அப்படியே அப்படியே ஏகப்பட்ட பயம். என்ன பயம்? நான் தெரியாம நான் வரத்தை கொடுத்து போட்டேன், இதனால தானே இவ்வளவு இவ்வளவு கஷ்டங்கள் பிரகலாத் மகாராஜுக்கு, என்னாலதான் நான் இவ்வளவு பிரச்சனையை வந்துக்கிட்டு என்ன பார்த்தாச்சுன்னு என்ன பண்ணிவாரு, எனக்கு குடலை கீறி எடுத்து எடுத்து கிரண்ய கசிப்பு இன்னொரு கிரண்ய கசிப்பு ஆகி போடுவார் என்ன அப்படின்னு அவருக்கு பயம். நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன்னு பிரம்மதேவர் என்ன பண்ணாரு, இப்ப வந்து இந்த சிவபெருமானுக்கு பின்னால போய் ஒதுங்கிட்டார் அவரு. நான் போனோம்னா அவ்வளவுதான் கொன்னு போடுவார், முடிஞ்சு. இவனாலதான் அவ்வளவு பிரச்சனை வந்து என்னையே கொன்னு போடுவார். ரெண்டாவது கிரண்ய கசிப்பு ஆயிரும்.
அப்புறம் சரி, அப்ப சிவபெருமான் பார்த்தார் லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவி சொன்னா எல்லாம் சாந்தம் அடைஞ்சிருவாரு அப்படின்னு லக்ஷ்மி தேவிட்ட போய், லக்ஷ்மி தேவி நீங்க தான் போய் சாந்தப்படுத்தணும் அப்படின்னு சொன்னா லட்சுமி தேவிக்கு ஏகப்பட்ட பயம். இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு உக்கிரம் நான் பார்த்ததே கிடையாது. இந்த உக்கிரத்துல நான் பக்கத்துல போனேன்னா கொன்னே போடுவாரு. நான் அந்த பக்கம் போகவே இல்லை. அதுக்கு அப்புறம் சிவபெருமான் பார்க்காரு, எந்த ஒரு பாலனுக்காக வேண்டி அவர் அவதாரம் எடுத்தாரோ, எந்த ஒரு பாலனுக்கு அவ்வளவு பக்தி இருக்குதோ, இது பக்தியில பொங்கி வழியக்கூடிய ஒரு பக்தன், இந்த பக்தனால் மட்டும்தான் அவரோட உக்கிரத்தை குறைக்க முடியும்னு நினைச்சிட்டு, ஓ பிரகலாத், நீதான் அவரோட கோபத்தை தணிக்க முடியும், வேற எவராலும் தணிக்க முடியாது. எந்த ஒரு பாலகனுக்காக வேண்டி அவர் எடுத்தாரோ அந்த ஒரு பாலகன் நீ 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 அவர்கிட்ட போனீன்னா ஆட்டோமேட்டிக்கா சாந்தமாயிரும். பிரகலாத் மகாராஜ் சின்ன பையன், 5 வயசு பையன், கிடுகிடு ஓ நான் போறேன்ட்டு நேர கிடுகிடு ஓடி போற, ஓடி போய் எந்த பயமும் கிடையாது. ஓடி போய் என்னாச்சு, அப்படியே அந்த அந்த இதுல என்ன லேப்ல தொடையில அப்படியே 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 ஏற ஆரம்பிச்ச உடனே அப்படியே என்ன பண்ணாரு நரசிம்மதேவர், அப்படியே பிரகலாத் மகாராஜா அப்படியே தூக்கி தூக்கி எடுத்து அந்த அந்த வந்து அப்படியே அவருக்கு லேப்ல வச்சுக்கிட்டாரு, தொடையில வச்சுக்காரு. வச்சுட்டு என்ன பண்ணாரு, அந்த அனிமல், அந்த என்னது அந்த மிருகங்கள், இந்த நீங்க பாத்தீங்கன்னா பார்த்தோம், சிங்கமோ நஞ்சருதான பசுனா எல்லாம் இதுவும் அந்த கன்றுகளை வந்து என்ன பண்ண நக்கும், நாயால் நாக்கால் அப்படியே நக்கும். அதே மாதிரி அந்த நரசிம்ம தேவர் அவரோட நாக்குனால அந்த பிரகலாத் மகாராஜனோட தலையை அப்படியே நக்காரு, நக்கி கொடுக்காரு, நக்கி கொடுக்காரு. அப்படியே கொடுத்துட்டு அப்படியே தலையை அப்படியே அப்படியே அவருக்கு அப்படியே ஆனந்தம் பொங்குது. இப்படி ஒரு பக்தன் இருக்கணும், இப்படி ஒரு பக்தனை நான் பார்க்கணும், எனக்கு பக்தன் அப்படின்னு அவர் வந்து ரொம்ப பெருமையோட கண்ணீர் விடுவார். அப்படியே கண்ணீர் விட்டுட்டு அப்படியே பிரகலாத் பிரகலாத், நான் உனக்காக வேண்டி இந்த அவதாரம் நான் பண்ணியிருக்கேன், இந்த ஒரு சந்தர்ப்பத்தை நீ விட்டுறாத, நீ என்ன உனக்கு என்ன வேணுமோ அதை நீ என்னட்ட கேளு, நீ எதை கேட்டாலும் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாரு. ஆனா பிரகலாத் என்ன சொன்னாரு, ஓ ஓ பகவான், எனக்கு என்ன வேணும், எனக்கு எதுவுமே தேவையில்லை, எனக்கு எதுவுமே தேவையில்லை. நீங்க வந்து அப்போ நீங்க ஏன் கேட்கிறீங்கன்னா, அப்ப எனக்கு ஏதோ சின்ன ஆசை இருக்கு உள்ள, இந்த அற்ப ஆசைகள் உள்ள இருக்கு, அதனால தான் நீங்க கேட்கறீங்க. நோ அப்படின்னா என்னன்னு சொல்லுங்க. நோ, எனக்கு எதுவும் வேண்டாம். நரசிம்மதேவருக்கு ஆச்சரியம்னா ஆச்சரியம், என்னடா இது, இப்படி ஒரு பையன், இப்படி ஒரு பக்தன், இவ்வளவு வசதியான பக்தன், தனக்குன்னு எதுவுமே கேட்காம இப்படி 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 இருக்கானே அப்படின்னு அவருக்கு ஆச்சரியம். இருந்தாலும் நீ எப்படியாவது ஏதாவது ஒண்ணு கேட்கணும், ஏன்னா நான் இவ்வளவு தூரத்துக்கு இது பண்ணி நான் இங்க வந்து தோண்டி இருக்கேன், நீ வந்து இந்த இதை வந்து வேஸ்ட் பண்ணிடாத, கேளு நான் கொடுக்கேன். அவர் சொல்லுவாரு, எனக்கு அப்பா எவ்வளவு தூரத்துக்கு உங்களுக்கு அதை உங்களுக்கு எதிரா இந்த மாதிரி எவ்வளவோ அட்டூழியங்கள் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி என்னையும் நிறைய எத்தனையோ பிரச்சனைகளை மாட்டியிருக்காரு. இருந்தாலும் அவர் பண்ணின அவ்வளவு பாவத்தையும் மன்னிச்சு அவருக்கு முக்தி கொடுங்க அப்படின்னு கேட்காரு. உடனே நரசிம்மதேவ பார்க்காரு, தனக்குன்னு கேட்கல. இப்ப பார்த்தா ஓ பிரகலாத் ஒருத்தன் ஒரு குருவை எடுத்து குரு கிட்ட அணுகி அது மந்திரம் எடுத்தாலே அவன் கனிஷ்ட அதிகாரி, அவனோட 7 ஜெனரேஷன், 7 தலைமுறைகள் பின்னால், 7 தலைமுறைகள் முன்னால் அவ்வளவு தெரியும் ஆட்டோமேட்டிக்கா நான் என்ன பண்ணிடுவேன், நான் லிபரேட் பண்ணிடுவேன், அவங்களுக்கு மோட்சம் கொடுத்துருவேனே. அதே மாதிரி யாரு மத்தியம அதிகாரி, மத்தியம அதிகாரின்னா யாரு, அவன் வந்து என்ன பண்ண ப்ரீச் பண்ணான், கிருஷ்ணா பற்றி ப்ரீச் பண்ணான். அவங்கெல்லாம் மத்தியம அதிகாரி. அந்த மத்தியம அதிகாரிக்கு நான் என்ன பண்ணுவேன், எத்தனை 14 தலைமுறைகள் பின்னாலும் 14 தலைமுறைகள் முன்னாலேயும் அவ்வளவு பெரிய நான் மோட்சம் கொடுத்துருவேன். அது மட்டும் இல்ல, ஒருத்தர் என்னையே நம்பி 24 மணி நேரமும் ஃபுல்லா என்னே நினைச்சு எனக்கு பாதத்திலேயே ஃபுல்லா அப்படியே சரணாகதி அடைஞ்சு என்னை தவிர வேற எதுவுமே அவனுக்கு இல்லாம இருக்கானே, அவன் உத்தம பக்தன். அந்த உத்தம பக்தனுக்கு 21 தலைமுறை பின்னாலேயும் 21 தலைமுறைகள் பின்னாலேயும் நான் மோட்சம் கொடுத்துருவேன். அப்போ உனக்கு அப்பா ஆல்ரெடி என்னாச்சு, நான் மோட்சம் கொடுத்தாச்சு, நீ அதை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, நீ கேளு, இன்னும் கேளு அப்படிங்காரு. அப்போ பிரகலாத் நினைச்சு பார்க்காரு, என்ன கேக்குது, தனக்குன்னு கேட்கறதுக்கு அவருக்கு எதுவுமே வரல. அவ்வளவு பெரிய உயர்ந்த பக்தன் அவரு. என்ன கேட்காரு தெரியுமா? இந்த நரகலோகங்கள்லையும் எத்தனையோ எத்தனையோ உலகங்களிலும் ஜீவாத்மாக்கள் பிறந்து இறந்து பிறந்து இறந்து அவர்கள் கஷ்டப்படுகிறார்கள். நரகலோகத்து பாவிகளை பாருங்கள். நான் கேட்கக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், அவ்வளவு பாவிகளையுடைய பாவங்களையும் எடுத்து எனக்கு தலையிலே போடுங்கோள். நான் கோடிக்கணக்கான நேரம் பிறந்தோ இறந்தோ எப்படியோ இப்படி பண்ணி நான் வந்து வந்து கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்க மோட்சம் கொடுத்துருங்கோ நரசிம்ம பகவான்னு கேட்டாரு. நரசிம்ம பகவானுக்கு ஆச்சரியம்னா ஆச்சரியம், இப்படி ஒரு பக்தனை நான் பார்த்ததே இல்லையே, இப்படி இருக்கான், எவ்வளவு வசந்தி. அவர் சொன்னாரு, பிரகலாத், என்ன இதுவரையிலும் யாருமே என்ன டிஃபீட் பண்ணது கிடையாது, யாரையுமே என்ன ஜெயிக்க முடியாது, யாரையும் ஜெயிச்சது கிடையாது. ஆனா என்ன நீ ஜெயிச்சிட்ட. நீ இந்த மாதிரி கேட்கறதுல வந்து யாரும் இந்த அளவுக்கு பக்தி யாருக்கும் கிடையாது. நீ கேட்டது இருக்கே, என்னால கொடுக்க முடியாது. நான் என்ன பண்ணேன், நான் என்னோட தோல்வியை நான் ஒத்துக்கொள்றேன். நான் உனக்கு முன்னால நான் வந்து வந்து என்ன பண்ண தோல்வி அடைந்தேன் அப்படின்னு கண்ணீர் விடுகிறாரு. இதுதான் பக்த பிரகலாத்.
புரியுதா? ஆனா சொன்னாரு, இந்த பக்த என்னுடைய கதை, நான் தோன்றிய கதை, அதே மாதிரி அதாவது உன்னோட கதையை இதை யார் கேட்கிறார்களோ அவங்களுக்கு இன்னொரு பிறவி கிடையாது, நிச்சயமாக கிடையாது, அவங்கள நான் பார்த்துடுவேன் அப்படின்னு. அப்ப நீங்க எல்லாம் கதை கேட்டிருக்கீங்க. இன்னைக்கு பக்த பிரகலாதன் கதையை கேட்டிருக்கீங்க, நரசிம்ம தேவரை பற்றி உள்ளதை கேட்டிருக்கீங்க. அப்ப அதனால நீங்க வந்து ரொம்பவும் கொடுத்து வைக்கணும் வச்சோம். சரியா? இப்ப என்ன பண்ணுவோம், நான் இப்ப ஒரு அதாவது நரசிம்ம பகவானை பற்றி அந்த பாட்டை ஒரு சின்ன வீடியோ போட்டிருக்கோம், அதை ஜஸ்ட் கேளுங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமோ ஹரே ராமோ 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 ஹரே ஹரே. நீங்க பிருந்தாவன் யாத்திரையை மட்டும் இதை வந்து தவற விட்டுறாதீங்க. இது ஒரு பெரிய பெரிய கொடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தருணம் வருது. நீங்க அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க அட்டன் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். வணக்கம், ஹரே கிருஷ்ணா.